Priya என்ன பண்ணுற?
நான் வந்து மாவிளக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ம் இன்னைக்கு என்ன மாவிளக்கு ரெடி பண்ணினுக்கிற?
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். சொல்லு மம்மி.
அம்மனு அம்மனுக்கு கூழ் ஊற்ற போகிறோம்.
ஆமாம்,
நேற்று ஆடிப்பூரம் வந்து சா அம்மன் வச்சு வளையெல்லாம் வச்சு பண்ணியாச்சு.
கொஞ்சம் ஆமாம் ம்
இன்றைக்கி வந்து ஆடி இது செவ்வாய்க்கிழமை வந்து கூழ் ஊற்றிடலாம் அப்படின்றதுனால சரி நானும் இருக்கிறேன் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குன்றதுனால இன்றைக்கி செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லிச்சு பிரியா.
ஆமாம்.
அதனால தான் வந்து இந்த பக்கம் வந்து மாவிளக்கு கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆகினுக்குது. பிடி கொழுக்கட்டை செய்யறதுக்கு அப்புறம் வந்து விளக்கு செய்யணும். அதுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து ரெடி பண்ணினுக்கிறோம். விளக்கு பிடிச்சாச்சாம்மா?
ஆ நெய் ஊற்றி திரி போட வேண்டியது தான்.
ம்
கொஞ்சம் லைட்டாக இலகிடுச்சுங்க, அதனால் கொஞ்சம் லைட்டாக இலக்கமாயிடுச்சு. அதனால் கிண்ணத்தில் வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன் நான் இன்றைக்கி.
ம் ம்
எப்பயும் கரெக்டாக தான் வரும், ஆனால் எனக்கு கொஞ்சம் <laughs> இதுவாகிடுச்சு. சரி பரவாயில்ல, ஓகே
இந்த பிடி கொழுக்கட்டைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியா தாங்க அப்படியே பூ பூ மாதிரி செய்யும், நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பிரியா பிடி கொழுக்கட்டை இன்னைக்கு நீ செஞ்சுட்டு நான் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
ஆயிடுச்சு.
மற்றதெல்லாம் வந்து நானே செஞ்சுட்டேங்க எல்லாம். நான் என்னென்ன செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வா பிரியா காட்டுவா.
ஆ வாங்க. மெயினாக நம்ம ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூழ் ஊற்றுவாங்க. ஒரு சிலர் வேலைக்கெல்லாம் போகும்போது ஞாயிற்றுக்கிழமை ஊற்றுவாங்கல்லம்மா, செவ்வாய் ஞாயிறு ரெண்டு நாள் ஊற்றுவாங்க.
ஆமாம்,
கூழெல்லாம் அம்மா வந்து நேற்றே ரெடி பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சது. இப்போ வந்து மாவிளக்கு கொழுக்கட்டை அதெல்லாம் வந்து வைக்கணும் இலை போட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம வந்து ஆடிப்புறத்துக்கு சாமி கும்பிட்டோம்ல, அது வந்து மா வளையல் மாலை நான் வந்து தேர்ட் டே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது நாள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நாளைக்கு தான் வந்து மாலையை வந்து எடுத்து கையில் வளையல் போட்டுக்குவேன். நேற்று வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து கோவிலில் கொடுத்தாங்க வளையல், அந்த வளையல் வந்து போட்டிருக்கேன்.
ரெண்டு பேரும் போனதுனால நான் போக முடியல, வண்டியில் போயிட்டாங்க. ரொம்ப தூரம் கோயிலுன்றதுனால பிரியா வாங்கிட்டு வந்துச்சு வலையில். இது வந்து கோயிலில் கொடுத்தாங்களாம்.
ஆமாம், அம்மாவுக்கும் வாங்கிட்டு வந்தேன், எனக்கும் வாங்கிக்கிட்டேன்.
ம் இங்கே பாருங்கள், கருவாடு செய்ய வேணாம் இந்த மாதம், நாளைக்கு சஷ்டிலாம் வர்றதுனால விரதம் இருக்கணுமா, கருவாடெல்லாம் போட்டு செய்ய வேணாம் நான்வெஜ்ன்றதுனால வெறும் காராமணி கத்திரிக்காய் போட்டு புளி ஊற்றி குழம்பு செஞ்சாச்சு. இங்கே வந்து முருங்கைக்கீரை பொரியல்,
ஆமாம், கூழ் ஊற்றுறதுனாலே முருங்கைக்கீரை பொரியல் கண்டிப்பாக இருக்கணும்.
முருங்கைக்கீரை பொரியல் இருக்கணும். ஆமாம், பிரியா வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
இந்த கொழுக்கட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் கடலைப்பருப்பு வேக வச்சு வேக வச்சுங்கிற பாரு, ஊற வச்சு சேர்க்கலாம் சேர்க்கலாம்.
கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், பாசி பருப்பு ஊற வச்சு சேர்க்கலாம். அப்புறம் மூணு அகல் விளக்கு பிடிக்கணும் பிரியா, விளக்கு.
ஆ விளக்கு விளக்கு இந்த கொழுக்கட்டையிலே விளக்கு செய்வாங்க பார்த்தீங்களா, அது வந்து செய்யணும்.
ம்
மாவிளக்கு தனி, இது தனி.
இங்கே பார்த்து பேசு, வளைஞ்சிக்கினே பேசுனா எப்படி தெரியும்?
கொழுக்கட்டை பிடிச்சிட்டு இருக்கிறேன். அந்த மாவிளக்கு தனி, இது அகல் விளக்கும் விளக்கும் தனி.
ம்
இதில் இதில் கொஞ்சம் சின்ன சின்னதாக பிடிச்சா போதும், ரொம்ப பெருசாலாம் வேண்டாம்.
ஆமாம், குட்டி குட்டியாக பிடிச்சி அதில் நெய் போட்டு எண்ணெய் ஊற்றி நெய் எது வேணுமோ போட்டு நம்ம விளக்கு ஏற்றிடலாம்.
ஆ மூணு வெந்துடும், அதனால் சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஆ கொழுக்கட்டை தான் அதுவும்.
ஆ கொழுக்கட்டை தான், ஷேப் தான் வேறு.
ஆமாம்.
இது இந்த மாதிரி இல்லைம்மா.
ம் காட்டு எல்லா மாவும் பிடிச்சி பிரியா கொழுக்கட்டை.
ஐ இது நல்லா இருக்கு அகல் விளக்கு ஷேப்பில்.
ஆ சூப்பராக வருதுல்ல?
ஓகேங்க, பிடிச்சி நாங்கள் வேக வச்சு எடுத்துகிட்டு சாமி கும்பிடும்போது பார்க்கலாம்.
ம் பிரியா கொழுக்கட்டெல்லாம் வந்துருச்சா?
ஆ அதெல்லாம் வந்துருச்சு, சூடாக இருக்குது.
ம்
கொஞ்சம் சூடு ஆற விட்டு எடுத்திங்கன்னா வந்துடும். இப்போ எங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் கொஞ்சம் சுட சுடவே எடுத்துக்கிறோம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நார்மலாக பண்ணது நார்மலாக இருக்குது. இன்னொன்று பாருங்க, அகல் விளக்கு மாதிரியே இருக்குது.
அப்புறம் விளக்கு மாதிரியே பண்ணது அழகாக வந்துருச்சு. இலையில எல்லாம் வச்சுட்டு பிரியா வந்து இப்போ விளக்கேற்றினுக்குது. நான் பிரியா நல்லா பண்ணிட்ட மாதிரி இருக்குது.
ம் மனசுக்கு திருப்தியாக எல்லாமே நடக்குது இந்த ஆடி மாதம் பூஜை எல்லாமே.
ம்.
சாமி வந்து கும்பிட்டாச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷம் வந்து ஆடி மாதம் வந்தது, மேரேஜ் ஸ்டார்டிங்கில் வந்தது. அப்போ வந்து எதுவும் பண்ணலை. ஆனால் போன வருஷம் பண்ணணும்னு ஆசை எனக்கு, ஆனால் பண்ண முடியல. ஏன்னு தெரியல, ஒருவேளை சின்ன பிள்ளையா ஃபீல் பண்ணிட்டேன்னா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த வருஷம் எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி அம்மா வந்திருந்தாங்க வீட்டுக்கு. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடி மாதம் கூழ் ஊற்றணும்னு சொல்லிட்டு ஆசை, அதனால் நான் வந்து பண்ணிட்டேன்.